உட்காந்துக்கிறாங்க. நாலு நாளா யார் சோறு போடுறது? எதுக்கு EB card கொடுத்த? எதுக்கு ஸ்மார்ட் கார்டு கொடுத்த? எதுக்கு ஆதார் கார்டு கொடுத்த? எதுக்கு ஓட்டர் லிஸ்ட் கொடுத்த? அதெல்லாம் எடுத்து கொடுக்குமா தெரியல உனக்கு? ரெண்டாவது மாடி கட்டுறாங்கல்ல, அப்ப எதுக்கு அப்ரூவ் கொடுத்த? கட்ட சொல்லி எதுக்கு பர்மிஷன் கொடுத்த? அப்பயே கொடுத்துருக்கணும். நீ இது இடிக்கிற வீடுமா, இது நாங்க கொடுக்க முடியாது, நீங்க கட்டக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கணும். அப்ப சொல்லாம இப்போ வந்து சொல்லிக்கின்னு இப்போ வந்து அந்த மக்களை காலி பண்ண சொன்னா வயசான காலத்துல எங்க போயிருப்பாங்க? வாலிப காலத்துலலாம் இங்க உழைச்சி இங்க எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இப்ப வயசாகி போச்சு அவங்களுக்கு. அவங்க போய் எங்க போய் இங்க கஷ்டப்படுவாங்க? அங்க எடுத்து மேல எட்டு அடுக்குல விட போறேன். எல்லாம் கஞ்சா கேஸ் தான் அங்க இருக்குது. யாரும் நிலம் கிடையாது, எல்லாம் கஞ்சா காசு. காவங்காடுல இருந்து அங்க இருந்து இங்க இருந்து தூய்மை போட்டு வச்சுட்டாங்க. அதுல இவங்களை நல்லவங்கெல்லாம் எடுத்து அங்க போட்டு இவனுங்களும் கஞ்சா அடிக்கணும், இவனுங்களும் தண்ணி அடிக்கணும், இவனுங்களும் கொலை பண்ணணுமா சொல்லு? இருக்கிற உயிரெல்லாம் போயிடும். அப்ப எதுக்கு அரசாங்கம், எதுக்கு கவர்மெண்ட், எதுக்கு எதுக்கு எலெக்ஷன்ல நிக்கிறீங்க? எதுக்கு முதலமைச்சரா வரணும்னு ஆசைப்படுறீங்க? மக்களை வச்சு தானே வர. நீ தனியாவா வந்து நின்னுட்ட? யாரை வச்சு வந்த?
கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இங்க போராடி ரேஸ்கோர்ஸுடைய 165 ஏக்கர் நிலங்களை மீட்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நிலம் இருக்கு. நிலம் பண்ணிட்டாங்க. 5 குளங்களை அந்த ரேஸ்கோர்ஸ்குள்ள விட்டுருக்காங்க. ஏன் விட்டுருக்காங்க? இந்த பெய்யக்கூடிய மழையெல்லாம் அங்க போய் சேர வேண்டிய நல்ல விஷயம். நீங்க ஆளக்கூடிய 15 ஏக்கர்லயோ 10 ஏக்கர்லயோ வாழக்கூடிய மக்கள் இன்னைக்குதான் தமிழ்நாடு அரசு கண்ணில் தெரியுறாங்களா? இத்தனை ஆண்டு தெரியலையா? எவனோ ஒருத்தனுடைய படகு சவாரி சொகுசு வாழ்க்கைக்காக எங்களுடைய வயிற்றில் நீங்கள் அனுப்பினீங்கன்னா ஒவ்வொரு செங்கலும் உழைப்பின் பலனாக உருவானது. நாங்கள் சிந்திய வேர்வையும் ரத்தமும் தான் இந்த பில்டிங் நிற்கிறது. எனவே இந்த நீர்வளத்துறையோ வருவாய்த்துறையோ அவர்களுக்கு துணை புரிகிற காவல்துறையோ இங்கிருந்து ஒரே ஒரு செங்கலை கூட புடுங்கிட்டு போறதுக்கு அனுமதிக்க முடியாது. அந்த வகையில் இந்த போராட்டத்தை நடத்துகின்ற அனைத்து மக்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.